லட்சுமி, இந்த பக்கத்துல இருந்து எடுக்கட்டா? ஆ சரி ராணி அக்கா, இது நல்லா இருக்கு. லட்சுமி வா, இனி அந்த பக்கத்துல போய் எடுப்போமா கொஞ்சம் போட்டோ. ஆ சரி ராணி அக்கா.
எக்கா
வா சின்ன பொண்ணு. என்னம்மா?
ஏ கடவுளே, எல்லாரையும் கண்டுபிடிக்க முடியுதாம்மா? உங்க ரெண்டு பேரையும் தான் கண்டம் பிடிக்க முடியல. எங்க போறேன்னு சொல்லாம கொள்ளாம திரியிறிய.
அது ஒண்ணும் இல்லை சின்ன பொண்ணு, நானும் லட்சுமியும் சாதாவே கல்யாண வீட்டுக்கு போனா கூட எங்கேயுமே போட்டோ எடுக்க போய் நிக்கவே மாட்டோம். இங்க வந்தோன்னு ஆசையா இருக்கு, அதான் அங்கங்கேயா போய் போட்டோ அடிக்கும்.
உங்க ரெண்டு பேருக்க வீட்டுக்காரரையும் கூட்டிட்டு வராதது பெரிய தப்புன்னு இப்பதான் தெரியுது. ம்,
ஆமல, இப்ப நாங்க போட்டோ எடுத்தாலும் உனக்கு என்ன குறைஞ்சு போச்சு நீ?
ஒன்றும் குறையல, ரூம் ரெடி பண்ணிட்டாப்லாம், வாங்க.
அதான் ஆனந்த் சொன்னான்ல, நாங்க 2-3 போட்டோ எடுத்துட்டு வரலான்னு பார்த்தோமா. என்ன பொண்ணு?
என்ன நாளு?
லட்சுமி அக்கா சிரிக்கும் போது பாரு, வாய் வந்து இடது காதுல இருந்து வலது காது வர போகுது.
சும்மா இருங்க அம்மா. அக்கா வந்துருங்க அக்கா, போய் ரெடியாவிட்டு இனி வண்டியில தான் ஏறி அடுத்த இடத்துல சுத்தி பார்க்க போண்டாமா? இங்கேயே இருந்தா போதுமா?
முதல்ல இங்க எல்லா இடத்தையும் சுத்தி பார்ப்போம் சின்ன பொண்ணு. அக்கா சுத்தி எல்லாம் பார்க்கலாம், நம்ம முதல்ல ட்ரெஸ் எல்லாம் மாத்திக்கிட்டு அடுத்த இடத்த போய் பார்க்கணும் இல்லையாக்கா? சரி சரி, பின்ன வாரம். என்ன லட்சுமி அக்கா விட்டா படுத்துருவிய போல இருக்கு. ஆமா வசந்தி, அழகா மெது மெதுன்னு மெத்த மாதிரி இருக்கு. பின்ன வா லட்சுமி, போய் ரூம்ல போய் ட்ரெஸ் எல்லாம் மாத்திக்கிட்டு அப்புறமா போட்டோ எடுக்கலாம். ஆ சரிக்கா. இந்த பிள்ளைகளெல்லாம் எங்க இருக்குன்னு இன்னும் நம்ம பார்க்கவும் இல்லை பாருங்க. சின்ன பொண்ணு, என் மூணு ரெண்டரையும் பாத்தியா எப்படி?
போங்கக்கா, இங்க வந்த நேரத்துல நான் என் மூளையே இன்னும் பார்க்கல. ராணியக்கா, அப்படியே பார்த்தேன்னா ஜில்ல எடுத்தவி அப்பாட்ட மட்டும் கொடுத்துருவீங்களாக்கா?
ஆ சரி சின்ன பொண்ணு, வா லட்சுமி போவோம். ஆ சரிக்கா.
வாங்க, நம்மளை இங்கே நின்று வாயை பார்த்துட்டு இருக்காம சட்டு புட்டுனி போய் ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு அடுத்த இடத்த போய் பார்ப்போம்.
சின்ன பொண்ணு பாத்தியா, ரெண்டுக்கும் வயசானாலும் சுத்தி சுத்தி போட்டோ எடுக்கிற ஆசை தீரவே இல்லை பாரா.
எப்படி தீரும்? வயசான உங்களையே நாங்கள் கூட்டிகிட்டு தான் தெரியும். உங்களுக்கு என்ன தீரவா செய்யுது?
என்னன்னு சொல்லியா?
சரி வாங்கக்கா, போய் ட்ரெஸ் மாற்றுவோம்.
நான் இப்பதான்ப்பா ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு வந்தாச்சு. இனி கொஞ்ச நேரம் நான் எங்க இங்கேயும் சுத்திட்டு திரியேன்.
நீங்கள் எல்லாம் அப்படிலாம் எங்கேயும் சுத்த போண்டாம். நீங்கள் ஓ அதுக்கு தான் ஃபஸ்ட்டே போய் ட்ரெஸ் மாற்ற போறஞ்சிட்டு போனீங்களாக்கா? தெரியும் தெரியும் உங்களை பற்றி. வாங்க, ஒழுங்கு மரியாதை எங்கே கூடயே வாங்க. நாங்கள் எங்கே போகிறோமோ அங்கே வந்தால் போதும்.
ஏமனா வந்த இடத்துல ஏன் என்ன அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கா? எனக்கு சுத்தி பார்க்கணும்.
நாலு முடி பிளான் போட்டு எல்லாம் கொன்னே போடுவேன். நீங்க எங்களை விட்டுட்டு எங்கேயாவது போய் வாங்கி தின்னலான்னு தானே பாக்குறிய? நடக்காது, வாங்க.
ஆ விடாத சின்ன பொண்ணு.
அக்கா. என்ன ஆனந்து? ஏக்கா, எங்க அம்மையை பத்திலக்கா? இவ்வளோ நேரம் இங்க தாண்டே இருந்தாவ, இப்பதான் ரூமுக்கு விட்டேன். ரூமுக்கு வந்துருப்பாவ, போய் பாரு. ஓ அப்படியாக்கா, சரிக்கா.
ஆனந்து, என் வீட்டுக்காரையில பாத்தியா?
ஆமாக்கா, கீதாக்கா கூட செல்ஃபி எடுத்துட்டு இருக்காவ.
செல்ஃபி அடிக்கியா?
சரிக்கா, நான் ரூம்லயே போய் பாக்கி. ஏன் ரெண்டு பேரும் ஏன் இப்படி மூஞ்சது உருன்னு வச்சுக்கிட்டு இருக்கிறிய? வாங்க.
நீங்க ரெண்டரும் போவாங்க. இங்க ஒருத்தன் செல்ஃபி அடிக்கான செல்ஃபி, அதை ஒரு எட்டு போய் பார்த்துக்கிட்டு வந்துடுறேன்.
உமா சீக்கிரம் வந்துரு.
நீங்க போவாங்க, நான் வரேன். செலுப்பி அடிக்கிய செலுப்பி, உன்னை இன்னைக்கு என்ன பண்ணிய பாரா. ச்சே, இந்த கீதா வரான்னு சொன்னோன்னே டூருக்கு வராம இருந்திருக்க வேண்டியது. மனசுதான் கேட்காம வந்தேன். வந்த இடத்துல கூட எனக்கு ஒரு நிம்மதி இல்லை. செலுப்பி அடிக்க நம்ம செலுப்பி, இவனை போய் சிலுப்பிட்டு வந்துரி. செல்வா, நம்ம எடுத்த போட்டோவை இன்ஸ்டால போட்டாதான் உண்டு. அவ்வளவு லைக்ஸ் அழுது தெரியுமா?
என்ன கீதா சொல்லியா? உண்மையாவா?
ஆமா செல்வா, நம்ம ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பார்த்து லைக் பண்ணிட்டே இருக்காங்க. அவங்களும் சொல்றாங்க, ஒரு வார்த்தை எங்க கிட்ட சொல்லிருந்தா நாங்களும் வந்திருப்போம் இல்லையா நீ?
அப்படியா? ஐயே, முதல்ல தெரிஞ்சிருந்தா கூப்பிட்டுருக்கலாம் பத்தியா?
ஆமா செல்வா.
சரி விடு கீதா, இனி ஒரு ட்ரிப்பு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெளியே போற மாதிரி பிளான் போடுவோம் சரியா? ஃபேமிலி எல்லாம் வேண்டாம், ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்.
கரெக்ட் செல்வா, ஃபேமிலி வந்தாவே என்ஜாய்மெண்டே இருக்காது. பிள்ளைய பார்க்கணும், ஹஸ்பண்டை பார்க்கணும், அந்த மாதிரியே போயிடும். அவங்களெல்லாம் விட்டுட்டு நம்ம வந்தாதான் ஜாலியா இருக்கும்.
கரெக்டா சொன்ன கீதா.
இப்போ நான் கூட வந்தது உனக்கு ஜாலியா இல்லை, அவ கூட வந்தாதான் ஜாலியா இருக்குன்னு சொல்லியா? செல்வா, உன் ஒய்ஃபு
புரியல.
பின்னால உமா வந்திருக்கா.
ஷாக்கானதை காட்டிக்கிட்டோம்னா இதுல வச்சே வெளுத்து வாங்கிருவா. அதுக்கும் கொஞ்சம் கோபமாவே இருப்போம். என்ன உமா, எப்பவே ரூமுக்கு போக சொன்னேன், அங்கே எங்கேயுமா சுத்திட்டு இருக்கியா? எங்கேயாவது போய் தொலைஞ்சானா நான் ஏங்க எப்ப தேடுவேன்?
ஏன் வார்த்தையில ஒரு திக்கு திணறல்லாம் வருது, என்னாச்சு?
உன்ன ரூமுக்கு போய் சொல்லி பல மணி நேரம் ஆச்சு, போனி.
ஏய்யா, ஒரு போட்டோ என் கூட நீ எடுத்திருப்பியா? ஆ? கண்டவா கூட எல்லாம் செலுப்பி அடிக்க நீ செலுப்பி. ஆ? ஏய், யாரை பார்த்து கண்டவங்கிற? நான் அவனோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, புரியுதா?
உமா, ரூமுக்கு போனி.
என்ன ரூமுக்கு போக சொல்லிட்டு நீ இங்க என்ன பண்ண போறா?
உமா, சுத்தி நிக்கிறவங்க எல்லாம் பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க, கிளம்பு நீ.
அதான் நான் கிளம்புனா நீ என்ன பண்ண போற நீ?
இதா
வாங்கங்க, நானும் செல்வாவும் செல்ஃபி எடுத்துட்டு இருந்தோம். வாங்க நம்ம செல்ஃபி எடுப்போமா? ஜார்ஜ், நம்ம ரெண்டு பேரும் போட்டோவே எடுக்கல, ரெண்டு போட்டோ எடுப்போமா பின்ன? ஏய் என்ன நீ?
என்ன உமா, என்ன பேசியா நீ? எடுக்கலாம், இதுல என்ன இருக்கு?
விட்டா போட்டோ எடுத்து இவங்க நமக்கு போட்டியா இன்ஸ்டாகிராம்ல போட்டுருவாவ. ஏங்க ஒரே தலைவலியா இருக்கு, வாங்க ஒரு டீ வாங்கி தாங்க சூடா.
அதான் உமா ரெண்டு போட்டோ எடுக்க சொன்னாலே எடுத்து கொடுத்துட்டு வரட்டுமா?
அதெல்லாம் செல்வா எடுத்து கொடுத்துப்பா, நீங்க வாங்க. தலைவலியா இருக்குதுங்க, கிளம்புங்க சீக்கிரம். என்ன வீராப்பு காட்டுறியோ? என்ன காலை ஒரு மாதிரி தூக்கி வச்சிட்டு இருக்க? காலை இறக்கு நீ, காலை இறக்கு.
உமா, சுத்தி முத்தி ஆளு நிக்குது, கோவப்பட்டுட்டு இருக்காத, போ ரூமுக்கு.
அவ கூட செலுப்பி எடுக்கும்போது சுத்தி முத்தி உனக்கு ஆள் இல்லையா? நான் வந்தா உனக்கு சுத்தி முத்தி ஆள் நிக்கும், சுத்தி முத்தி.
என்ன உமா, பேசாம இரு. அந்த ப்ளூ கலர் டாப் போட்டிருக்க அக்கா நம்மளையே பார்த்து சிரிச்சிட்டு இருக்காவ.
நீ அவ கூட பேசி சிரிக்கும் போது என் வாழ்க்கை சிரிப்பா சிரிக்குது. அதெல்லாம் உனக்கு தெரியல. சுடிதார் போட்ட அக்கா சிரிக்கிறது மட்டும்தான் தெரியுதோ.
ச்சே, உங்ககிட்ட பேசி எந்த பிரயோஜனமே கிடையாது.
பேசிட்டு இருக்கும் போதே எங்க ஓடியா? ஒழுங்கு மரியாதை நில்லு, கை நீட்டிடுவேன், அதான் சொல்லி.
போ உமா. ம்.
தொப்பி மண்டையா நில்லு நீ. அவ கூட இருக்கும்போது என்ன குலுங்கி குலுங்கி சிரிச்சா, கெட்டின பொண்டாட்டிய கண்டனா ஓடியா? ஏ நில்லு, இன்னைக்கு உன்னை விட மாட்டேன் இல்லையா? ஓடவா செய்ய ஓட போ.
என்னண்ணே, ரூம் எல்லாம் கம்ஃபர்ட்டா இருக்கா? ஆ, நல்லா தாண்டே இருக்கு. ஆமா, உன் ஃப்ரெண்டை காணல. யாரு, அரவிந்த் அண்ணா கேக்குறிய? ஆமா, அவன் அவன் ஒய்ஃபும் வெளியே கொஞ்சம் சுத்தி பார்த்துட்டு வந்துட்டு போனவ, அதான். ஓ, அதான் சார் இங்க வந்திருக்கிறியோ? நீ அந்தால பூங்கொடியை கூட்டிட்டு போக வேண்டியதானே? அவளும் கொஞ்சம் வெளியே பார்த்தெல்லாம் மாதிரி இருக்கேன் இல்லையா? இனி எப்படி எல்லாரும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு கிளம்ப வேண்டியதானே வெளியெல்லாம் சுத்தி பார்க்கறதுக்கு. அதான் அவளையும் அங்கே இரு வரேன்னு சொல்லிட்டு வந்தேன். இருந்தாலும் கொள்ளாண்டு இடையிடையா பூங்கொடியை ஏமாத்திக்கிட்டு வந்துடுறியே. பின்ன என்னன்னே பண்ண, கிட்ட இருந்தா கொஞ்சம் பேசுங்க பேசுங்கன்னு சொல்லுவாவ. நம்மளும் ஏதாவது பேசுவோம். ஆ, உடனே அதுலேருந்தே ஒரு டாபிக் எடுத்து நீ முன்னாடி அப்ப இப்படியெல்லாம் பண்ணிருக்குதியான்னு ஒரு சண்டை வர எதுக்கு? எல்லா வீட்லயும் இதுதான் ஒரு பிரச்சனையா இருக்கு. ஆ, குடும்பஸ்தன் ஆன பிறகு எல்லாருக்கும் ஒரு கஷ்டம் இருக்கதான் செய்யுதுன்னா. ஆமாண்ணே. எங்க என் தம்பி செல்வாவை காணல? செல்வான்னு வெளியே தான் இருப்பாவ, எங்கேயாவது சுத்தி சுத்தி செல்ஃபி எடுத்துட்டு இருப்பாவ.
என்னண்ணா 100 ஆயுசு உனக்கு. உன்னை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம், அறக்க பறக்க ஓடி வரா. ஒன்றும் இல்லை ஆனந்து, சும்மாதான்.
என்ன செல்வா, உமா துரத்தவா செய்யா இப்படி ஓடி வரா?
ஐயே, அவ எதுக்கு என்ன துரத்த போறா, சும்மாதான் வந்தேன். என்ன செல்வா, நல்லா ஓடி கிளச்சி வந்த மாதிரி வந்திருக்கா? ஒன்றும் இல்லைண்ணே, சும்மாதான். இனி சாப்பாடெல்லாம் அரேஞ்ச் பண்ணணும். வெளியெல்லாம் கிளம்ப வேண்டியது இருக்கு, நிறைய வேலை இருக்கு இல்லையா?
ஆமாடே, ஒன்னொன்னா பார்க்கலாம்.
என்ன உமா இங்க வந்திருக்கா?
இல்லத்தான், எங்க ரூமை போய் பார்த்தேன், நல்லா இருக்கு. அதான் உங்க ரூமெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன்.
அடிச்சாலும் அடிச்சிருவா, எதுக்கும் அங்க உள்ள போய் நிப்போம்.
என்ன செல்வா இங்க வந்துட்டா?
சும்மா தாண்டே.
வாடவா செய்ய வாடு.
என்ன உமா, வசந்தியெல்லாம் எங்க ரூமுக்கு வந்துட்டாளா இல்ல அங்க இங்க சுத்திட்டு திரியாளா எப்படி?
ரூம்ல தான் அத்தான் இருக்காவ. சரி, ஏங்க கொஞ்சம் வர்றீங்களா?
செல்வா, தான் உமா கூப்பிடுறா இல்லையா, போ என்னன்னு போய் கேட்டுக்கிட்டு வா. இல்லனே அப்புறமா. உமா இப்போ போ, அப்புறமா அப்புறமா வாங்கி தரேன்.
ஏங்க வாங்குங்க.
எல்லாரும் சேர்ந்து கடைக்கு போகும்போது வாங்கிக்கலாம், நீ இப்ப ரூமுக்கு போ. என்ன செல்வா, என்ன வாங்கி கேக்கியா? அவளுக்கு நிறைய கிளிப்பு பொட்டு பவுடர் எல்லாம் வாங்கணுமா, அதான் வீட்டுக்கு போகும்போது வாங்கலான்னு சொல்லி.
ஏங்க நீங்க வாங்க. நீ
போ உமா, நான் பிறகு வாங்கி தரேன், நீ போ. மைனி எல்லாம் தேடிட்டு இருப்பா இல்லையா, போ.
தப்பிச்சிட்டியா? விட மாட்டேன். சரி அத்தான், அப்புறமா பின்ன வாரேன்.
கடைக்கு எல்லாரும் போகும்போது சேர்ந்து வாங்கலாம் உமா, சரியா?
சரிதான். ஒளிச்சா இருக்க ஒளிச்சி கையில மாட்டாமலா போயிருவா, வெளியே வந்து தானே ஆகணும். வா.
ஏதோ பண்ணிட்டு வந்திருக்கான்னு மட்டும் நல்லா தெரியுது.
நீ வேற சும்மா இரு வர்க்கீஸு, அலறி ஓடி வந்திருக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.